எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. காலை வணக்கம் மக்களே. இன்று ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு அற்புதமான பதிவு. ஓணாங்கொடி என்று சொல்லக்கூடிய மூலிகை இதுதான் மக்களே. ஓணாங்கொடி. இந்த ஓணாங்கொடி நல்ல ஒரு அற்புதமான மூலிகை மக்களே. இப்போது பாதரசத்தை கட்டக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை மக்களே. இது பாதரசத்தை அழகாகவே கட்டிடும். நீங்கள் பாருங்கள் மக்களே, நல்லா பாருங்கள், நல்லா பார்த்துக்க மக்களே. இதான் வந்து ஓணாங்கொடி. ஓணாங்கொடி இதை பாருங்க மக்களே. இது வந்து கிள்ளனாக்கா பால் வரும். இதை பாருங்க, கிள்ளிட்டுனா அது பால் வரும் மக்களே. நல்லா பாருங்கள், இதை பால் சொட்டுது பாரு மக்களே. என்ன இந்த ஓணாங்கொடி நல்ல ஒரு அற்புதமான மூலிகை மக்களே. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாத பாருங்கள் மக்களே. இது வந்து ரசத்தை கட்டக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மக்களே. இந்த மூலிகையை நல்லா பார்த்துக்குங்க. இது தான் ஓணாங்கொடின்னு பேர். நல்ல ஒரு இது. இந்த ஓணாங்கொடி இதனுடைய இலைகளை பறித்து நல்ல ஒரு மாந்து மாதிரி அதை அரைச்சிக்கணும். அடுத்தபடியாக மக்களே, பாதரசத்தை சுத்தி செய்யணும். இல்லை என்றால் லிங்கத்திலிருந்து நீங்கள் ரசத்தை அதை இறக்கி எடுத்துக்கணும். வாழையிலிருந்து இறக்கி எடுத்துட்டு இந்த ஓணாங்கொடி இந்த மூலிகையை, இந்த ஓணாங்கொடி என்று சொல்லக்கூடிய இந்த மூலிகையை நீங்கள் அப்படியே எடுத்து அந்த ரசத்தோடு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்காச்சும் அரைக்கணும் மக்களே. இந்த ஓணாங்கொடியை, அந்த இலையை 3 மணி நேரமாச்சும் அரைக்கணும். 3 மணி நேரம். இந்த இலையெல்லாம் ஷேப் பாருங்கள், கொடியாக இருக்கும். அப்படியே 3 மணி நேரம் அரைச்சிங்கன்னா அப்படியே வெண்ணெய் மாதிரி அப்படியே உருண்டுடும் மக்களே. அப்படியே வெண்டையாக உருண்டிடும். அப்படியே அதை எடுத்து நீங்கள் தண்ணியில் உருட்டி போட்டிங்கன்னா அப்படியே மணி ஆகிடும், ரசம் மணி ஆகிடும். அதில் ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே ஒரு ஓட்டையை போட்டு வச்சுருந்து போட்டிங்கன்னா அங்கே போகணும். அடுத்தபடியாக இந்த இலையே அரைச்சி அப்படியே குக்கடம், அப்படியே ஒரு கோழி படம்லாம் இல்லை, குக்கடம் போடணும். சும்மா சின்னதாக ஒரு 2 வெரைட்டி அதுக்குள்ளே தான், 2 வெரைட்டி 3 வெரைட்டிக்குள்ளார இதில் பொதிஞ்சு அப்படியே எடுத்து ஒரு மணல் படமாக போட்டு எடுக்கணும். மணல் படமாக போட்டு எடுக்கணும் மக்களே. நல்லா பார்த்துங்க இந்த இலையை. நல்லா பால் வரியுது பாருங்கள். இதை பாரு எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மூலிகை மக்களே இது. இது யாருக்கும் ஒரு இவ்வளோ ஒரு தெளிவாக யாரும் சொல்ல மாட்டாங்க. இதை வந்து ரசத்தை கட்டக்கூடிய ஒரு மூலிகை இது. இது சிவன் விந்தை சிவன் விந்து ரசம் என்று சொல்லக்கூடியது சிவன் விந்து, அதை கட்டக்கூடியது மக்களே. நீங்கள்லாம் தெரிஞ்சுங்க. இதை வைத்து நல்ல ஒரு அற்புதமான கலைகள் சித்துகள்லாம் ஆடலாம்.
இதை மணியாக்கி கறக்கிற மாட்டு மேலே அந்த முதுகில் வச்சுட்டிங்கன்னாக்கா பால் அப்படியே பால் வராது. அந்த மாதிரி உள்ளது. அதே மாதிரி இடுப்பில் கட்டியிருந்தாலும் விந்து ஸ்தம்பன மக்களே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க சித்தர்கள். இது வந்து நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மூலிகை மக்களே. இதை நீங்கள் பார்த்து நல்லா இதை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நல்ல ஒரு அற்புதமான இந்த ஒரு வனத்தில் இருக்கிறேன், விருதை வனத்தில் தான் இருக்கிறேன். நல்ல ஒரு இந்த மூலிகை இந்த காட்டில் சிறப்பான காடுங்க பாருங்க. நல்ல ஒரு காடு, நல்லா பாருங்கள் மக்களே. இதுதான் இந்த ஓணாங்குடி. இது எல்லாம் செடிகளோடு இருக்கிறதுனால தனியாக இது காமிக்க முடியல. இதை பாருங்கள், நல்லா பார்த்துங்க. ஓகே மக்களே, சந்தோஷம் மக்களே. என்னோடய வீடியோவை ஸ்டிக் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. இதுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.